جمال الوجود بذكر الإله وتصفو الحياة.
வாஜிபா சுன்னாவான்னு சொல்லிட்டு வேணா கருத்து வேற்றுமை இருக்குமே தவிர சுன்னா இல்லைன்னு சொல்றது இது இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி அறிஞர்களுக்கு மத்தியில் கேட்கல. அதாவது சமீப காலம் வரைக்கும் முகம் பெண்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் வெளியே வரும்போது மறைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியில் அறியப்பட்ட கருத்து. குர்ஆனுடைய நேரடி வசனத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து சமீப காலம் வரை தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு வந்த இஸ்லாமிய மரபு. சரியா? இந்த காலனி ஆதிக்கங்கள் ஏற்பட்ட போது முஸ்லிம்களிடத்தில் ஏற்பட்ட ஆடை கலாச்சார சிதைவுல ஏற்பட்டதுதான் முகத்தை திறந்தவர்களாக போறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல எப்ப இந்த ஆயத்து இறக்கப்பட்டதோ, யா அய்யுஹன் நபியு குல் லி அஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன. நபியே, நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுக்கு, உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு, மூமின்களுடைய பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களுடைய ஜில்பாபுகளை தங்கள் மீது போர்த்தி கொள்ளட்டும், நெருக்கி கொள்ளட்டும் என்று சொன்னபோது அவர்கள் தங்களுடைய போர்வைகள் எடுத்து மேலிருந்து தலைக்கு மேலிருந்து தொங்க விட்டு உடம்போடு அதை போர்த்தி கொண்டார்கள். ஒரு கண்ணு தெரிகிற அளவுக்கு மட்டும்தான் அவர்கள் செல்வார்கள். நீங்க எங்க ஊர் தஞ்சாவூர் சைடு அந்த சைடெலாம் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா அந்த துப்பட்டின்னு போடுவாங்க. பதினாறு முழத்துக்கு இழுத்து போட்டு மொத்தமாக போட்டு இந்த கண்ணு மட்டும் இப்படி திறந்துருக்கும். புரியுதா? அதே போல் நமக்கு ஆப்கானிஸ்தான்லாம் நீங்கள் போயிருந்தீங்கன்னு சொன்னால் அல்லது அங்கே உள்ளது பார்த்துருந்தீங்கன்னா முழுசாக மேலேருந்து போட்டு நடுவில் வந்து சின்ன வலை போட்டு கண்ணு மட்டும் திறந்துருக்கும். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அடிமை பெண்கள் தான் முகம் திறந்தவர்களாக இருப்பார்களே தவிர சுதந்திரமான பெண்கள் எல்லாருமே முகத்தை மறைத்தவர்களாக இருந்தாங்க. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு பயணத்திற்காக வேண்டி இஹ்ராம் அணியக்கூடிய அந்த முஸ்லிமான பெண்ணு நிகாபை கட்ட மாட்டாள். லா தன்தகிபு. புரியுதுங்களா? என்ன செஞ்சு கொள்வாங்க? மேலே துணியை வைத்துக் கொள்வாங்க. அந்நிய ஆண்கள் க்ளோஸாக வர மாதிரி இருந்தால் மேலே இருந்து இப்படி போர்த்தி கொள்வாங்க. இப்போ சமீப காலங்களில் ஏற்பட்ட இந்த குழப்பம்தான் முகத்தை மறைக்க கூடாதுங்கிற இந்த ஒரு வாதம் இருக்குது. இது சமீப காலத்தில் ஏற்பட்டது. இது குர்ஆன் ஹதீஸை சரியாக புரியாமல் சில அறகுறைங்க பேசின பேச்சு அப்படியே மக்கள்கிட்ட ரொம்ப பரவி போச்சு. ஈவன் ஷேக் அல்பானி போன்றவர்கள் கூட வாஜிபா அல்லது நார் பொதுவான சுன்னத்தா என்ற கருத்தில் தான் பேசுகிறாங்களே தவிர அது வந்து அறவே நிக்காபே இல்லைங்கிற பேசக்கூடிய பேச்சு இருக்குது. அதுக்கு இஸ்லாமுக்கு சம்பந்தமே கிடையாது. பிஸ்மில்லாஹ்.